வரலாற்று பாய்ச்சலாக அமையும். இது மாபெரும் பாய்ச்சலாக அமையும். தமிழகத்தின் மிகப்பெரிய சக்தியாக விடுதலை சிறுத்தைகள் வளருவார்கள். ஏனென்றால் அப்படித்தான் நாங்கள் மைல்கல் மைல்கல்லாக பாய்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். தென்னகரம்பட்டிக்கு போகக்கூடாது என்றீர்கள், மீறினோம். மேலவளவுக்கு போகக்கூடாது என்றீர்கள், மீறினோம். மேலூரிலே பேரணிக்கு தடை விதித்தீர்கள், மீறினோம். சென்னையிலே பேரணி நடத்த தடை விதித்தீர்கள், மீறினோம். கடலூரிலே பேரணி நடத்தக்கூடாது என்று தடுத்தது மட்டுமல்ல, திருமாவளவன் கடலூர் மாவட்டத்திற்குள்ளேயே நுழையக்கூடாது என்று தடை விதித்தீர்கள், அதை தவிடுபொடியாக்கினோம். அதே கடலூரில் திருமாவளவன் எங்கள் செல்லப்பிள்ளை என்று அங்கீகரிப்பதைப் போல 2.5 லட்சம் வாக்குகளை வாரி வழங்கினார்கள். ஆக அப்படியெல்லாம் அங்கீகாரம் பெற்றிருக்கிற இந்த கட்சி ஒவ்வொரு மைல் கல்லாக தடைகளை தவிடுபொடியாக்கிவிட்டுத்தான் வளர்ச்சியடைந்து வந்திருக்கிறோம்.
தலைவா நீ வந்தாய், தாய் போல வந்தாய், தடுமாறும் ஏழை நலம் வாழ வந்தாய். புதல்வா உன் பாதை பூக்காடு அல்ல, பல பாம்பு புற்றை களமாடி வென்றாய். ஆகாயம் கூட அடியோடு வீழும்.